இன்றைய தினம் வந்து சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். செழியன் வந்து கோபியை வந்து ரெஸ்டாரண்ட்டில் வந்து சந்திக்கிறார். ஆஃபீஸில் இருக்கும் பிரச்சனையை வந்து கோபியிடம் சொல்ல அவர் வந்து ஆறுதல் சொல்கிறார். பிறகு ஏதாவது சாப்பிட்டியான்னு கேட்க முதல்ல வந்து வேண்டாம் என்று சொன்ன செழியன் வந்து பிறகு வந்து கோபி வற்புறுத்தி கேட்டவுடன் வந்து சம்மதிக்கிறார். செழியனை வந்து கிச்சனுக்குள்ளே அழைத்து சென்று கோபி வந்து ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் அப்படி உனக்கு என்ன வேணும்னு கேட்க ஏதாவது லைட்டாக என்று சொல்ல வச்சு வந்து சாண்ட்விச் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்க ஓகேன்னு சொல்கிறார். கோபியிடம் வந்து ஏதோ வந்துடுறேன் என்று சொ பேக்கில் இருந்து பீர் பாட்டிலை வந்து எடுக்க என்னடா இது என்று கேட்க அதற்கு வந்து குடிக்கலைன்னா வாங்கிட்டு வந்தேன் குடிக்கவா என்று கோபியிடம் வந்து கேட்க ஹெல்த் ஸ்பாயில் ஆகிடும் என்று ஒரு வாட்டி மட்டும் குடிச்சிக்கோன்னு பர்மிஷன் வந்து கொடுக்குறார் கோபி. சாண்ட்விச் பண்ணி கொடுக்க செழியன் வந்து நல்லா இருக்குப்பான்னு சாப்பிடுகிறார். மீண்டும் வந்து செழியன் வந்து சோகமாக இருக்க உடனே வந்து கோபி என்ன ஒரு பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுகிறார். அதனை பார்த்து செழியன் வந்து சந்தோஷப்பட இருவரும் வந்து டான்ஸ் ஆடுகிறார்கள். மறுபக்கம் வந்து அமிர்தா நிலாவிற்கு வந்து சாப்பாடு கொண்டு வந்து ஊட்டிவிட நிலா வந்து சாப்பிட மறுக்கிறார். இதனால் வந்து எழில் வந்து ஏன் பாப்பா சாப்பிடலைன்னு கேட்க சாம்பார் வேணும் என்று நிலா வந்து கேட்கிறார். உடனே வந்து நான் போய் சமைச்சு எடுத்துட்டு வரேன்னு எழில் வந்து கிளம்ப அமிர்தா இவ்வளவு சொல்லியும் எழில் வந்து கேட்கல. எந்த காய்கறியுமே இல்லை, சாம்பார் வைக்க பருப்பும் இல்லைன்னு சொன்னவுடன் வந்து எழில் வந்து அமைதியாகிறார். அப்போ வந்து சொல்லு என்ன வேணும்னு வாங்கிட்டு வரேன்னு சொல்ல இருக்கிற கொஞ்சம் காசுலையாவது விதவிதமாக சாப்பிடணும்னு இல்லை, அவளை நான் சாப்பிட வச்சிருவேன், நீங்கள் வேலையை பாருங்கன்னு நிலாவை வந்து வெளியே கூட்டிட்டு சென்று சாப்பாடு ஊட்டுகிறார். கோபி செழியனை வந்து வீட்டுக்குள்ளே கூட்டி வருகிறார். காரில் இருந்து இறங்கிய செழியன் கோபியிடம் வந்து வந்தே தெரியலப்பா என்று சொல்கிறார். நீங்கள் ரொம்ப நல்ல அப்பா, உங்ககிட்ட வரும்போது அவ்வளவு கவலை இருந்தது, ஆனால் இப்போ வந்து இல்லை என்று சொல்லி ரொம்ப தேங்க்ஸ்ப்பா என்று சொல்கிறார். எதுக்கு thanks எல்லாம் சொல்கிறா செழியா என்று கோபி கேட்க இல்லைப்பா நீங்கள் ரொம்ப பெஸ்ட் அப்பா என்று செழியன் வந்து சொல்ல அதற்கு கோபி என்னோட அம்மாவும் அப்பாவும் என்ன நல்ல பையன்னு சொல்லலை, பாக்கியா என்ன ஒரு நல்ல புருஷன்னு சொல்லலை, ஆனால் நீ என்ன பெஸ்ட் அப்பான்னு சொல்லும்போது இந்த காயத்திற்கெல்லாம் மருந்து போட்ட மாதிரி இருக்குன்னு சொல்கிறார். உடனே வந்து செழியன் உங்களுக்கு எதிரே இந்த வீட்டில் அநியாயம் நடக்குதப்பா, அவங்க பண்ணது ரொம்ப தப்பு என்று சொல்ல என்னடா சொல்கிறான்னு கேட்க தாத்தா விஷயத்துல தான் அப்பா என்று சொல்கிறார். சரி நீ உள்ள போயிட்டு வா என்று கேட்க நான் போயிடுவேன்ப்பா என்று ஒரு பிரச்சனையுமே இல்லை, நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் என்று செழியனை சொல்லி கோபி வந்து வலுக்கட்டாயமாக உள்ளே கூட்டி வருகிறார். செழியன் வந்து குடித்து வந்ததை பார்த்துட்டு குடும்பத்தினர் அனைவரும் வந்து அதிர்ச்சி அடைகிறார்கள். கோபி கொஞ்சமாக தான் குடிச்சிருப்பான், ஜெனிமா ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் போய் மேலே படுக்க வச்சுட்டு வாரேன் என்று கூட்டிட்டு செல்கிறார். உடனே வந்து இனியா அண்ணா குடிச்சிட்டு இருக்கியா என்று கேட்க பாக்கியா மேலே போக சொல்கிறார். கோபியும் வந்து செழியனை மேலே படுக்க வைத்து விட்டு கீழே வந்து இறங்கி விடுகிறார். கோபியை ஒரு நிமிஷம் என்ன பாக்கியா நிற்க வைக்க கோபியாயிடம் வந்து எதுக்கு செழியனை குடிக்க வைக்கிறீங்க, எதுக்கு அவனை வந்து குடிக்க ஆக்குறீங்க, அடிமையாக்குறீங்கன்னு கேட்க அதற்கு வந்து கோபி நான் பண்ணுறேன்னா அதுக்கு இந்த வீட்டில் நிம்மதி இல்லை, அதனால் குடிச்சிட்டு வந்து என்கிட்ட வந்து கஷ்டத்தை சொல்கிறான்னு சொல்ல அதற்கு வந்து பாக்கியா சொல்கிற பதில் என்ன, கோபி என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.